அனைவருக்கும் வணக்கம். இது வந்து சண்டே பிளாக் தான். ஏற்கனவே முந்தின ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா சண்டே வந்து லஞ்சுக்கு எங்கே போயிருந்தோம் அப்படின்றத உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்கள். இப்போ வந்து ராம நவமி வந்து சண்டே வந்துச்சு இல்லையா, அப்போ வந்து நம்ம வீட்டில் எப்படி பூஜை பண்ணோம் அப்படின்றத பார்ப்போம். வீட்டு வாசலில் பார்த்தீங்கன்னா ராம நவமினால் ராமருக்கு உரிய வில்லை வந்து நான் வந்து கோலமாக போட்டிருக்கேன். இந்த கோலம் எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்றதையும் எனக்கு பதிவிடுங்க. இப்போ நம்ம வீட்டில் வந்து ரா ராமர் பட்டாபிஷேக படத்தை வச்சு நம்ம விளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சுருக்கோம். இந்த வருஷம் வந்து நான் கொஞ்சம் சிம்பிளாக தான் வந்து நெய்வேத்தியம் வச்சேன். எப்பயுமே வெத்தலை பாக்கு ஒரு ரூபா காயின் வந்து வேண்டிக்கிட்டு வைக்கிறது வழக்கம். ராமருடைய மந்திரங்களை சொல்லி அவருக்கு வந்து பன்னீர் புஷ்பத்தால் நான் அர்ச்சனை பண்ணியிருக்கேன். தீப தூப ஆராதனை எல்லாம் காமிச்சிருக்கேன். என்ன நெய்வேத்தியம் வச்சுருக்கேன்னா நீர்மோர் வச்சுருக்கேன். இது தவிர பானகம், ப பச்சடி இது கூட வந்து நம்ம வந்து செய்யலாம். ஆனால் நான் இந்த வட்டம் வந்து நீர்மோர் வச்சு ராமருக்கு பூஜையெல்லாம் செய்தேன். ராமர் கதையை பாடலாக வந்து நான் படித்தேன். மனசுக்கு வந்து ரொம்ப திருப்தியாக நிறைவாக வந்து பூஜை வந்து இருந்துச்சு. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிட்டேன். இந்த பதிவு வந்து உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்கள் வீட்டில் ராமநவமி கொண்டாடினீங்களா அப்படின்றதையும் எனக்கு வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.